இவ்வளோ ரன் அடிச்சிட்டீங்க, அந்த கடைசி ஒரு ரன் அடிக்க வாடா இவ்வளோ பாடுபடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த மேட்ச் பார்க்கும்போது. அதுவும் தேர்ட் அம்பியர் தூங்கிட்டாரா என்னன்னு தெரியல, ரிவ்யூக்காக மொத்த கிரவுண்டுமே வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. அவரும் மேட்ச் இவ்வளோ சீக்கிரமா முடியக்கூடாது, கொஞ்சம் இழுத்தடிப்போம் அப்படின்னு அவரும் நினைச்சிட்டாரு போல இருக்கு. மக்களை, மும்பைக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் இன்னைக்கு மேட்ச் நடந்துச்சு. மேட்சை பத்தி சொல்ல போனா எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. எஸ்ஆர்ஹெச்ல இருக்கிற பேட்ஸ்மேனுக்கெல்லாம் எப்படி பவுலிங் பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் பவுலர்ஸ் எல்லாம் சொல்லி காட்டியிருக்காங்க. ஆரம்பம் எஸ்ஆர்ஹெச்சுக்கு அமர்க்களமா இருந்தாலும் எக்கச்சக்கமான டாட்ஸ் வந்துருச்சு. அதனாலேயே ஸ்கோர் லெவலும் கம்மியாயிருச்சு. வழக்கம் போல ஹர்திக் பாண்டியா தான் விக்கெட் ஆரம்பிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் கிராஜுவலான இடைவெளியில விக்கெட்டும் விழ ஆரம்பிச்சது. அதிகபட்சமா அபிஷேக் சர்மா நாற்பது, ஹென்ரிச் கிளாசன் முப்பத்தி ஏழு. மும்பை பொறுத்தவரை இன்னைக்கு வில் ஜாக்ஸோட டே நினைக்கிறேங்க. ரெண்டு விக்கெட் அவர் எடுத்திருந்தாப்புல. வான்கடே மைதானத்துல நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் அப்படிங்கிற டார்கெட்டோட மும்பை பேட்டிங் பண்ணாங்க. ரோஹித் சர்மா இன்னைக்கு அடிச்ச சிக்ஸோட வான்கடேயில இவரு நூறாவது சிக்ஸை பதிவு பண்றாரு. ரோஹித் சர்மாக்கு ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சது. இன்னைக்கு ஒரு நல்ல இன்னிங்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சா வழக்கம் போல அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. மும்பையில வந்த பேட்டர் எல்லாமே ஒரு டீசென்டான ஸ்கோர் அடிச்சாங்க. அதனால பாத்தீங்கன்னா பதினெட்டு ஓவர்லயே மேட்சை முடிச்சிட்டாங்க. மும்பை இன்னைக்கு வெற்றி.